வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஜிஎஸ்டி இழப்பீடு நிறுத்தியதால் தமிழகத்துக்கு வருவாய் இழப்பா? ஜிஎஸ்டி இழப்பீடு நிறுத்தப்பட்டதால் ஒவ்வொரு ஆண்டும் மாநிலத்துக்கு 20,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுவதாக தமிழக அரசு சட்டசபையில் தெரிவித்தது. உண்மையில் ஏதேனும் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதா? அப்படி இருந்தால் அதை தமிழக அரசால் ஏன் ஈடுகட்ட முடியவில்லை? பிற மாநிலங்கள் இதுபோன்று இழந்த வருவாயை ஈடுகட்டிவிட்டார்களா என்ற கேள்விக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அளித்த பதில்: ஜிஎஸ்டி இழப்பீடு நிறுத்தியது திடீரென எடுத்த முடிவு கிடையாது. 2017இல் ஜிஎஸ்டி சட்டம் அமல்படுத்திய போதே இழப்பீடு 5 ஆண்டுகளுக்குத்தான் என தெரிவித்து விட்டோம். 5 ஆண்டுகளுக்கு மேல் இழப்பீடு கொடுக்க அந்த சட்டத்தில் இடமில்லை. மாநிலங்களின் பொருளாதாரம் வளர வளர அவற்றின் வரி வருவாயும் அதிகரிக்கும். உதாரணமாக பொருளாதாரம் 8% வளர்கிறது என்றால் வரி வருவாயும் 8% வளர வேண்டும். இழப்பீடை கணக்கிட ஒவ்வொரு மாநிலமும் 14% வளரும் என அனுமானித்தோம். உண்மையில் சராசரி வளர்ச்சி விகிதம் 5%மாகத்தான் இருந்தது. மாநிலத்தின் அசல் வளர்ச்சிக்கும் 14%க்குமான வித்தியாசம்தான் இழப்பீடாக கொடுக்கப்பட்டது. மாநிலங்களின் சராசரி அசல் வளர்ச்சி 5% இருந்தபோதும் 14% அனுமானித்ததற்கு காரணம் மாநிலங்களை ஜிஎஸ்டியில் தயக்கமில்லாமல் சேர ஊக்குவிக்கத்தான். கோவிட் காலத்தில் வரி வருவாய் பெரும் அடிவாங்கிய போதும் ஜிஎஸ்டி கவுன்சில் இழப்பீடை நிறுத்தாமல் கடன் வாங்கி கொடுத்தது. அதை அடைக்கதான் செஸ் விதித்துள்ளோம். அதுவும் மார்ச் 31, 2026இல் அடைந்தவுடன் விலக்கப்படும். அந்த நேரத்தில் ஜிஎஸ்டி இல்லாமல் இருந்திருந்தால் மாநிலங்களின் நிதிநிலை மொத்தமாக நலிந்திருக்கும். தமிழகத்துக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருந்தால் அது எதனால் என்பது எனக்கு தெரியவில்லை. 2022இல் நிறுத்தப்பட்ட ஜிஎஸ்டி இழப்பீடு அதன் பிறகும் வழங்கப்படும் என கணக்கிட்டு அதனால் வருவாய் இழப்பு ஏற்பட்டதாக கூறுகிறது என நினைக்கிறேன். அப்படி அறிவிப்பது சரியாகாது. உண்மையில் ஜிஎஸ்டியால் மாநிலங்களுக்கு நன்மைதான் ஏற்பட்டுள்ளது. ஜிஎஸ்டிக்கு முன் 2012, 2015 காலகட்டத்தில் மாநிலங்களின் சராசரி வருவாய் வளர்ச்சி 9% இருந்தது. ஜிஎஸ்டிக்கு பின் 14.80% உயர்ந்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை ஆண்டுக்கு 12.30% இருந்த வரி வருவாய் வளர்ச்சி ஜிஎஸ்டிக்கு பின் 14.80% என்றாலும் தமிழக அரசுக்கு லாபம்தானே. தமிழகத்துக்கு 5 ஆண்டுகளில் மொத்தம் 50,291.09 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி இழப்பீடாக கொடுக்கப்பட்டுள்ளது. வரி வருவாய் பங்கீட்டில் பாரபட்சம் காட்டுவதாக சொல்லும் தமிழக அரசு எந்த வரி என்று குறிப்பிட வேண்டும். நேரடி வரி இருக்கிறது, ஜிஎஸ்டி இருக்கிறது. ஜிஎஸ்டியை பொறுத்தவரை எஸ்ஜிஎஸ்டியில் 100% மாநில அரசுக்குத்தான் போகும். ஐஜிஎஸ்டி செட்டில்மெண்ட் அடிப்படையில் 50க்கு 50 என்ற விகிதாச்சாரத்தில் மாநிலங்களுக்கு இடையே பங்கிட்டுக் கொள்ளப்படுகிறது. சிஜிஎஸ்டி மத்திய அரசுக்கானது. அதில் 41% மாநிலத்துக்கு கொடுக்கப்படுகிறது.
மீதம்தான் மத்திய அரசு எடுத்துக்கொள்கிறது. இப்படி பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு வைப்பது, தவறான தகவலை பரப்புவதே வாடிக்கையாகிவிட்டது. ஒரு பொய்யை 100 முறை சொன்னால் மக்கள் நம்பிவிடுவர் என்று இப்படி செய்கின்றனர். மாநிலங்களின் அரசியல் தலைமையும் அதிகாரிகளும் சாதுரியமாக இருந்தனர் என்றால் அவர்கள் நினைப்பதை நிதிக்குழுவில் சாதிக்கலாம். அதை விடுத்து மத்திய அரசை குறை சொல்லக்கூடாது. நான் வரி பங்கீட்டில் என் இஷ்டம் போல் செயல்படுகிறேன் என்று அவர்கள் நினைக்கின்றனர். இல்லவே இல்லை. முந்தைய நிதிக்குழு நிர்ணயித்த விகிதாச்சாரத்தை மட்டும்தான் 100% கடைபிடிக்கிறேன். நிதிக்குழுவிடம் மாநிலங்களிடையே வரி வருவாயை எப்படி பங்கிட வேண்டும் என்பதற்கான ஃபார்முலாவை உருவாக்கி கொடுங்கள் என்பதை தெரிவிப்பதோடு எங்கள் பங்கு முடிந்துவிட்டது. நிதிக்குழு அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டு தன்னிச்சையாக செயல்படும் ஒன்று. அதில் மத்திய அரசுக்கு சூத்திரம் கோருவதை தவிர எந்த பங்கும் இல்லை. நிதிக்குழுவில் தமிழக அரசு தங்கள் தரப்பை தெரிவிக்கட்டும். யார் தடுக்கப் போகின்றனர்? அதை விடுத்து மத்திய அரசுக்கு எதிராக கூச்சல் போடுகிறீர்கள். தமிழக அரசு கடன் வாங்குவது தொடர்பான பிரச்சனையை எழுப்பியிருக்கிறது. மாநிலங்களின் நிதி பற்றாக்குறை 3% வரை இருக்கலாம். அதாவது அந்த அளவிற்கு சில நிபந்தனைகளுடன் கடன் வாங்கலாம். கொரோனா காலத்திலும் அதன் பிறகும் 3% மேல் 0.50% வரை கூடுதல் கடன்களை மாநிலங்கள் வாங்கிக் கொள்ள அனுமதி அளித்தோம். ஆனால் கடன் வாங்க வேண்டுமானால் சில சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஒருங்கிணைந்த முறையான சீர்திருத்தங்கள் ஏற்படாவிட்டால் வளர்ச்சியை நாம் உறுதி செய்ய முடியாது என்பதால் தான் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது என்றும் அவர் விளக்கம் அளித்தார்.
L Murugan, JP Nadda Rajya Sabha எம்பியாக தேர்வு. 15 மாநிலங்களில் 56 ராஜ்யசபா எம்பிக்கள் பதவிக்காலம் முடிந்தது. வரும் 27ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. வேட்புமனு தாக்கல் 15ஆம் தேதி நிறைவடைந்தது. குஜராத்தில் போட்டியிட்ட பாஜக தேசிய தலைவர் JP Nadda உட்பட 4 பாஜக வேட்பாளர்கள் போட்டியின்றி ராஜ்யசபா எம்பிக்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மத்திய பிரதேசத்தில் காலியான 5 ராஜ்யசபா எம்பி பதவிகளுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உட்பட 4 பாஜக வேட்பாளர்கள் மற்றும் காங்கிரசின் அசோக் சிங் மனு தாக்கல் செய்தனர். அவர்களை எதிர்த்து யாரும் நிற்காததால் 5 பேரும் போட்டியின்றி எம்பியாக தேர்வு செய்யப்பட்டனர். காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா ராஜஸ்தானிலிருந்து ராஜ்யசபாவுக்கு போட்டியிட்டார். எதிர்த்து யாரும் நிற்காததால் அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
சமணத்துறவி வித்யாசாகர் மகராஜ் முக்தி அடைந்தது நமக்கு பேரிழப்பு: மோடி.
பிரசித்தி பெற்ற சமணத்துறவி ஆச்சாரியா வித்யாசாகர் மகராஜ் சல்லேக்னா எனப்படும் உண்ணா நோன்பு கடைபிடித்து கடந்த 18ஆம் தேதி முக்தி அடைந்தார். அவரது மறைவிற்கு பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் இரங்கல் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் சமணத்துறவி வித்யாசாகர் மகராஜ் முக்தி அடைந்தது நமக்கு பேரிழப்பு என பிரதமர் மோடி உருக்கம் தெரிவித்துள்ளார். புனித துறவி சிரோமணி ஆச்சாரியா 108 ஸ்ரீ வித்யாசாகர்ஜி மகராஜ்ஜி அண்மையில் முக்தியடைந்து நம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளார். ஆழ்ந்த ஞானம், எல்லையற்ற இரக்கம் மற்றும் மனிதகுலத்தை மேம்படுத்துவதற்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவற்றுடன் அவரது வளமான ஆன்மீக வாழ்க்கை அமைந்திருந்தது. பல சந்தர்ப்பங்களில் அவரது ஆசீர்வாதங்களை பெறும் பாக்கியத்தை நான் பெற்றுள்ளேன். நான் உட்பட எண்ணற்ற ஆத்மாக்களுக்கு வழிகாட்டிய அவரது இழப்பை மிகப்பெரிய இழப்பாக நான் உணர்கிறேன். அவரது அரவணைப்பு, பாசம் மற்றும் ஆசீர்வாதங்கள் நல்லெண்ணத்தின் அடையாளங்கள் மட்டுமல்ல, அவை ஆன்மீக சக்தியின் ஆழமான பரிமாற்றங்களாக அமைந்ததுடன் அவரது தொடர்பு கிடைத்த அதிர்ஷ்டசாலிகள் அனைவருக்கும் ஊக்கமளிப்பதாகவும் இருந்தன என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
மேயர் தேர்தல் முறைகேடு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. பஞ்சாப் மாநிலம் சண்டிகர் மாநகராட்சிக்கு கடந்த மாதம் மேயர் தேர்தல் நடந்தது. ஆம் ஆத்மியைச் சேர்ந்த குல்தீப் குமார், பாஜகவைச் சேர்ந்த மனோஜ் சோன்கர் ஆகியோர் போட்டியிட்டனர். மொத்தமுள்ள 36 கவுன்சிலர்களில் 16 பாஜக ஆதரவாளர்கள், 20 பேர் இந்தியா கூட்டணி ஆதரவாளர்கள். ஆம் ஆத்மியின் குல்தீப் சிங் தான் ஜெயிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தேர்தல் அதிகாரி அனில் மாஷி காங்கிரஸ் ஆம் ஆத்மியின் 8 ஓட்டுகள் செல்லாது என அறிவித்தார். இதனால் 16 ஓட்டுகளில் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றார். ஆம் ஆத்மி வேட்பாளருக்கு விழுந்த ஓட்டு சீட்டுகள் செல்லாது என்பதை குறிக்க தேர்தல் அதிகாரி எக்ஸ் குறியிட்டார். அவர் அப்படி செய்தது அங்கிருந்து சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. ஆம் ஆத்மி வேட்பாளர் குல்தீப் சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டார். தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. தேர்தல் அதிகாரி முறைகேட்டில் ஈடுபட்ட வீடியோவை பார்த்து நீதிபதிகள் கடுமையாக கண்டித்தனர். தேர்தல் அதிகாரி தன் செயலுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். செல்லாதவையாக அறிவிக்கப்பட்ட 8 ஓட்டுகளும் செல்லத்தக்கவை. அவற்றையும் சேர்த்தால் ஆம் ஆத்மி வேட்பாளருக்கு 20 ஓட்டுகள் கிடைத்துள்ளன. எனவே அவரே மேயர் தேர்தலில் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுகிறார் என சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது.
மம்தாவை பயமுறுத்தும் சந்தேஷ்காலி பிரச்சினை. மேற்கு வங்கத்தில் முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமையில் திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. தலைநகர் கொல்கத்தா அருகே வடக்கு 24 ஃபர்கானா மாவட்டத்தில் உள்ளது சந்தேஷ்காலி கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி ஷாஜகான் அரசியல் செல்வாக்கு மிக்கவர். இந்த பகுதியை தன் கட்டுப்பாட்டில் வைத்தார். ரேஷன் பொருள் ஊழல் வழக்கு தொடர்பாக அமலாக்க அதிகாரிகள் இவரது வீட்டிற்கு வந்தபோது அதிகாரிகளை கட்சியினர் தாக்கினர். இந்த சம்பவத்திற்கு பின் ஷாஜகான் தலைமறைவானார். இந்நிலையில் ஷாஜகானுக்கு எதிராகவும் அவரை கைது செய்யவும் சந்தேஷ்காலி மக்கள் வீதிகளில் இறங்கி போராடத் தொடங்கினர். ஷாஜகான் அவரது கூட்டாளிகள் கிராம மக்களுக்கு செய்த கொடுமைகள் தான் இதற்கு காரணம்.
2004இல் செங்கல் சூளையில் யூனியன் தலைவராக இருந்த ஷாஜகான் அதன்பின் சிபிஎம் கட்சிக்கு தாவி அரசியல் பலம் வாய்ந்த நபராக உருவெடுத்தார். 2011இல் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக மாறினார். ஷாஜகானும் அவரது கூட்டாளிகளும் சந்தேஷ்காலி கிராம மக்களை, குறிப்பாக பெண்களை கொடுமைப்படுத்தி வந்தனர். நள்ளிரவில் நடக்கும் கட்சி கூட்டத்திற்கு பெண்களை வர சொல்வார்கள். வர மறுத்தால் கணவர்களை அடித்து சித்திரவதை செய்வார்கள் என பாதிக்கப்பட்ட பெண்கள் கூறுகின்றனர். கட்சி நிர்வாகிகளுடன் மோட்டார் சைக்கிள் பின்னால் அமர்ந்து செல்ல பெண்களை கட்டாயப்படுத்துவார்கள். நள்ளிரவில் பிதா எனப்படும் பெங்காலி உணவை செய்து தர பெண்களுக்கு உத்தரவிடுவார்கள். மீன் பண்ணைகள் அமைப்பதற்காக பழங்குடியினரின் நிலங்களை பறித்துக் கொள்வார்கள் என அடுக்கடுக்கான புகார்களை கிராம பெண்கள் கூறுகின்றனர். வருவாய்த்துறை வரைபடத்தையே மாற்றும் அளவிற்கு நிலம் அபகரிப்பில் ஷாஜகான் ஆட்கள் உச்சத்தை தொட்டனர். 2 மீன் பண்ணைகளை இணைக்க நடுவே இருந்த சாலையை தோண்டி எடுத்து வரைபடத்தில் இருந்தே அழித்து விட்டார்கள் என சந்தேஷ்காலி கிராமத்தினர் கூறினர். போலீசிடம் முறையிட்டாலும் பயனில்லை, ஷாஜகானிடமே போய் பேசி தீர்த்து கொள்ளுமாறு கூறி அனுப்பிவிடுவார்கள் என்கிறார்கள். திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகி ஷாஜகான் மீது கூட்டுப்பாலியல் பலாத்காரம், கொலை முயற்சி குற்றச்சாட்டுகளும் உள்ளன. தொடர் போராட்டங்கள், பாஜக கம்யூனிஸ்ட் அழுத்தம் காரணமாக ஷாஜகான் கூட்டாளிகளில் ஒருவர் மட்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஷாஜகான் மட்டும் அவரது கூட்டாளிகளுக்கு பயந்து இருந்த பெண்கள் இப்போது வீதிக்கு வந்து போராடுவது முதல்வர் மம்தாவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்சிக்கு வந்ததில் இருந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இதுபோன்றதொரு பெரிய எதிர்ப்பை இதுவரை சந்தித்தது இல்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரச்சனையை பாஜக தான் தூண்டிவிடுகிறது என கூறும் மம்தா, பாஜகவும் அமலாக்கத்துறையும் சில ஊடகங்களும் அமைதியை குலைக்க விரும்புவதாக குற்றம் சாட்டினர். அநீதியை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டேன். எங்கள் கட்சி நிர்வாகி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நிலம் அபகரிக்கப்பட்டிருந்தால் அது திருப்பிக் கொடுக்கப்படும் என கூறிய மம்தா, பாலியல் குற்றச்சாட்டுகள் பற்றி அவர் வாய் திறக்கவில்லை. சந்தேஷ்காலி பிரச்சனையை தேசிய மகளிர் ஆணையம் கையில் எடுத்திருக்கிறது. பாஜகவின் உண்மை கண்டறியும் குழுவை ஆளும் அரசு இதுவரை அந்த கிராமத்திற்குள் அனுமதிக்கவில்லை. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் சந்தேஷ்காலி கிராமத்தில் நடக்கும் போராட்டங்கள் தேசிய அளவில் பேசுபொருளாகி இருக்கிறது. ஆனாலும் அமலாக்கத்துறையால் தேடப்படும் 47 வயதான ஷாஜகான் இன்னும் கைது செய்யப்படவில்லை.
விடுவிக்க கோரிய செந்தில், இடி பதில் தர கோர்ட் உத்தரவு. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தில் கடந்த ஜூனில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கேட்டு சுப்ரீம் கோர்ட் வரை சென்று முயன்றார். ஆனால் ஜாமீன் கிடைக்கவில்லை. அவரது நீதிமன்ற காவல் முடிந்த நிலையில் புழல் சிறையில் இருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலம் சென்னை மாவட்ட 3வது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். செந்தில் பாலாஜியின் காவலை மார்ச் 4ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார். 22வது முறையாக காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு இதே கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை மார்ச் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
130 கிலோ காணிக்கை தங்கம் SBI வங்கியில் முதலீடு. திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி, மேல்மலையனூர் அங்காளம்மன், தாயமங்கலம் முத்துமாரியம்மன் உள்ளிட்ட 8 கோயில்களுக்கு வந்த 130 கிலோ 393 கிராம் தங்கம் பாரத் ஸ்டேட் வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன் வாயிலாக 1.5 கோடி ரூபாய் வட்டியாக கிடைக்கும் என அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கூறினார். தங்கத்தை உருக்கி தங்க முதலீட்டு பத்திரமாக முதலீடு செய்திடும் வகையில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் துரைசாமி ராஜு, ரவிச்சந்திரபாபு, மாலா முன்னிலையில் பாரத ஸ்டேட் வங்கி தலைமை பொது மேலாளர் ரவி ரஞ்சனிடம் அமைச்சர் சேகர்பாபு ஒப்படைத்தார். மேலும் மடப்புரம், தேக்கம்பட்டி மற்றும் குணசீலம் ஆகிய 3 கோயில்களில் 46 கிலோ 237 கிராம் எடையுள்ள தங்கம் கிடைத்துள்ளது. அதுவும் விரைவில் உருகாலைக்கு அனுப்பப்படும் எனவும் சேகர்பாபு தெரிவித்தார். இந்த திட்டம் முழுமையாக நிறைவேறும் போது கோவில்களுக்கு ஆண்டிற்கு 25 கோடி ரூபாய் கிடைக்கும் எனவும் கூறினார். பள்ளிகளில் பல மடங்கு எகிறிய மின் கட்டணம். தமிழகத்தில் 5700க்கும் மேற்பட்ட உயர்நிலை, 8100க்கும் மேற்பட்ட மேல்நிலை பள்ளிகள் உள்ளன. அனைத்து பள்ளிகளிலும் ஹைடெக் லேபுகள் செயல்பாட்டில் உள்ளது. உயர்நிலையில் தலா 10 கம்ப்யூட்டர்கள், ஒரு ப்ரொஜெக்டர், மேல்நிலை லேபில் தலா 20 கம்ப்யூட்டர்கள், ப்ரொஜெக்டர்கள், ஏசி வசதி, 24 மணி நேரம் நெட் இணைப்பு, சர்வர் செயல்படுவது போன்ற வசதிகள் உள்ளன. மாணவர்கள் ஆன்லைனில் தேர்வு, ஆசிரியர்களுக்கு வீடியோ கான்பரன்சிங் மூலம் பயிற்சிகள் போன்றவை இவ்வகை லேப்களில் தற்பொழுது நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் பள்ளிகளுக்கு இதுவரை இருந்த மின் கட்டணம் தற்பொழுது பல மடங்கு அதிகரித்துள்ளது. ஆனால் ஹைடெக் லேப் வசதி இல்லாத போது வழங்கப்பட்ட மின் கட்டணத்தையே அரசு ஒதுக்கீடு செய்கிறது. இதனால் தலைமை ஆசிரியர்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். லேப் வருவதற்கு முன் ஒரு பள்ளிக்கு 3 முதல் 5000 இருந்த மின் கட்டணம் தற்பொழுது 50,000த்திற்கும் மேல் அதிகரித்துவிட்டது. ஆண்டுதோறும் 2 கட்டமாக மின் கட்டணத்தை அரசு வழங்குகிறது. கடைசியாக ஒதுக்கிய நிதி பல ஆயிரம் ரூபாய் குறைவாக உள்ளது. ஆனால் அப்பணத்தை தலைமை ஆசிரியர்கள் செலுத்த அதிகாரிகள் கட்டாயப்படுத்துகின்றனர் என தலைமை ஆசிரியர்கள் புலம்பி வருகின்றனர்.
பழனிசாமி வீட்டில் புகுந்த மர்ம நபரால் பரபரப்பு. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நேற்று பட்ஜெட் கூட்டத்தொடரில் பங்கேற்றுவிட்டு மதியம் 1 மணி அளவில் சென்னை அபிராமபுரம் பசுமை வழிச்சாலையில் உள்ள வீட்டிற்கு திரும்பினார். அப்போது மர்ம நபர் ஒருவர் போலீசார் தடுத்து நிறுத்தியும் கேட்காமல் பழனிசாமியின் வீட்டிற்குள் புகுந்தார். பாதுகாப்பு போலீசார் கார் நிறுத்தும் பகுதிக்குள் அந்த நபரை மடக்கி பிடித்து அபிராமபுரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பது தெரியவந்தது. சொந்த ஊரில் கோயில் கட்டி வருவதாகவும் அதற்கு நிதி உதவி கேட்கவே பழனிசாமி வீட்டிற்கு வந்ததாகவும் போலீசாரிடம் கூறியுள்ளார். இதையடுத்து வெங்கடேசனை போலீசார் எச்சரித்து அனுப்பினர்.
நடிகை பத்தி தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க.
அதிமுகவில் சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளராக இருந்த ஏ.வி. ராஜு சமீபத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் கூவத்தூரில் எம்எல்ஏக்கள் தங்க வைத்தது பற்றி சில தகவல்களை சொன்னபோது நடிகை த்ரிஷாவையும் தொடர்பு படுத்தி கூறியிருந்தது சர்ச்சையானது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட த்ரிஷா, கவனம் ஈர்ப்பதற்காக எந்த அளவுக்கும் கீழே இறங்கும் கீழ்த்தரமான கேவலமான மனிதர்களை மீண்டும் மீண்டும் பார்ப்பது அருவருப்பாக உள்ளது. இதை சட்ட ரீதியாக சந்திக்க உள்ளதாக கூறியிருந்தார். ஏ.வி. ராஜுவுக்கு திரைத்துறையை சேர்ந்த பிரபலங்களும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் அவர் மன்னிப்பு கேட்டுள்ளார்.
வணக்கம். என்னை பற்றி சமூக வலைத்தளங்களில் சில ஊடகங்களில் வந்து திரைப்படத்துறையினை பற்றி நான் அவதூறாக பேசினதாக வந்து சில தகவல் வந்திருக்கு. நான் பேசியது அரசியல் ரீதியாக மட்டும்தான் பேசியிருந்தேன். அந்த இடத்துல வந்து சிலர் நான் பேட்டி முடித்த பின்னாடி ஒரு சிலர் கேட்ட கருத்துக்கு நான் அந்த விளக்கத்தை கூட சொல்ல, ஒரு சிலர் பேசினதை மட்டும்தான் பேசியிருக்காங்க. நான் எந்த இடத்துலையுமே வந்து திரைப்படத்துறையினர் நான் வருத்தப்படுற அளவுக்கு நான் பேசக்கூடிய நபர் இல்லை. ஒருவேளை அப்படி பேசியிருந்தால் தகவல் வந்து உங்களுக்கு தப்பாக கிடைச்சிருந்தாக்க நான் இந்த ஊடகத்து சார்பாக வந்து உங்கள் அனைவருக்கும் வந்து பெப்சிக்கும் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் சம்மந்தப்பட்ட அந்த திரிசம்மாவுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, ஒருவேளை மனம் புண்படும்படியாக இருந்திருந்தால் என் சார்பாக வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.